தலை வரல, தலை வரல.
ஏன்?
மேல கள்ள ஓட்டுல போய் தலை மாட்டிக்கிச்சா.
பாருங்க.
ஈ தீத்து பாக்குற தலை வந்த பாடு இல்ல.
ஆ ஆ வந்துக்குச்சு.
பட்டு வெஸ்ட்ல வந்து போய் பிறந்த மீனியோட நான் நாலு கால பாசல நான் எருமாடோட கடக்கிற உரல்ல நான் எருமாடோட கடக்கிறேன்.
ஆ நிக்கிற. ஆ
எருமாடு கொட்டாவுல கட்டி வச்சுக்குது.
ஆ
எருமை கண்ணு கூட்டி தின்னமாலை கட்டி வச்சுக்குது.
ஆ
நான் தான் எருமாடோட கடக்கிறேன்.
நீ சென்டரா இருக்க நினச்சிக்கின.
நான் தான் எருமாடு நினைச்சுக்கின்னு அந்த தின்னமலை கட்டி வச்சுக்கிற கண்ணு என்ன பண்ணிச்சு, அட அது ஆறத்துக்குன்னு வந்து அடாது பால் குடிக்க இறங்கிட்டு அடாது அடாது பால் குடிச்சாலும் பரவாயில்லப்பா, அதுல இடிக்குது.
ஆ வந்து பால் குடிதா. ஆ
அது இடிக்கும் போதெல்லாம் எனக்கு உயிர் போய் உயிர் வருது.
ஆ உயிர் வருது,
எங்க மாமியாருக்கு சால் எஸ்திரம், கண்ணு சரியா தெரியாது.
கண்ணு தெரியாது. சரி.
காலையில மரப்புல ஊருக்கு போறாரு.
ஆ
இந்த மாட்டுற பாலை கண்ணு குடி குடிச்சிட்டு போதுன்னு எங்க மாமியார் சொம்புல தண்ணி எடுத்துன்னு அப்படியே தடவிக்கினே வர்றாங்க.
ஆ வந்து
நான் தான் எருமாட கடக்கிறேன்.
ஆ
ஐயோ நான் தான் எருமாடு நினைச்சுக்கின்னு அவங்க சொம்புல தண்ணி எடுத்துருந்தாங்கல்ல, அட அவங்க காம்பு கை வேற யாரும் இல்லையே.
ஆ ஆ யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறது.
எங்க மாமியார் கை வைக்கும் போதெல்லாம் எனக்கு அப்படியே தெம்பாக்குது.
ஆ
இது வெளியே தெரிஞ்சா பெரிய வம்பா போடும் பழகுது.
வம்பா போடுமே.
ஈ தீர்த்து பார்த்தாங்க, பாலும் வரல, ஒரு வாலும் வரல.
ஆ வரல.
ஆனா இந்த காம்பத்தை போதுன அந்த காம்பு விட்டு சுயனாக போறேன்.
ஆ போனாக்கா.
எங்க மாமியாருக்கு சந்தேகமாயி போச்சு. தோசை பாரு, தோசை தூக்கி பார்த்தா அண்ணா மூஞ்சி என்னன்னு தெரியும்.
அவ்வளோ நைஸா?
அவ்வளவு நைஸான தோசை. தோசை சுட்டால தோசை யாருக்கு அதிகமா வைக்கணும்?
ஏண்டா உனக்கு தான் அதிகமா வைக்கணும்.
ஓ
உனக்கு
அவ தட்டுல ரெண்டு தோசை வைக்கிறான், என் தட்டுல ஒரு தோசை வைக்கிறான்.
ஏன்?
வர ராஸ்கோல், நான் ஊர் ஊரா போய் கத்திட்டு வரேன், எத்தான் அந்த கொட்டை எனக்கு ஒரு தோசை வைக்கிறேன், நீ வீட்டுல உட்காந்துக்கிற உனக்கு ரெண்டு தோசையா அப்படின்னு நான் கேக்குறேன்.
ஏய் ஆமா கேட்டேன்.
அதுக்கு அவன் என்னன்றான், எனக்கு தான் ரெண்டு தோசை உனக்கு தான் ஒரு தோசை அவன் சொல்றான்.
என்ன சொன்னான்? சும்மா விட்டேனே.
ரெண்டு பேரும் சரியான சண்டை, கருந்தூள் செந்தூள் பறக்குது.
எப்படியா? அப்படியா?
தோசை யாரும் சாப்பிட தேவையில்ல, உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
என்ன போட்டி?
என்ன போட்டின்னு கேட்டான், கது சாத்து பாய போடுன்னு.
இது வரைக்கும் கது சாத்துறது கிடையாது, பாயப்படுதா இல்லையா?
உக்கார், நீ ஏன் தப்பா நினைக்கிற?
என்னண்ணா
தப்பா நினைச்சா அந்த வார்த்தை தப்பு.
எப்படி?
தப்பா நினைக்கிற அந்த வார்த்தை தப்பே கிடையாது.
ஆமாண்டா.
கதவு சாத்து பாய போடு ஏன் சொன்னேன்?
ஏன்?
யார் வந்து கூப்பிட்டாலும் ஊங்கொட்ட கூடாது.
அப்படி ஒண்ணு, ரெண்டு.
அப்படி ஊங்கொட்டல் ஒரு தோசை, ஊங்கொட்டாதுன்னு ரெண்டு தோசை சொன்ன உடனே ஏன் பண்ணி போட்டில ஒத்துக்கணும், கதவு சாத்தி பாய பொண்ணு படுத்துக்கணும்.
அப்படியா? என்னாச்சு?
இதுமா இந்த மூணு தோசைக்கு மூணு நைட் ஆகி போச்சு. எப்பா
டேய், யாருமே உங்க
நானும் உங்க பாடல, அவளும் உங்க பாடல. நான் உங்க நான் பாத்துக்கிறேன், அவங்க நான் பாத்துக்கிறேன்.
என்னடாச்சு?
ஊரு மக்கள் எல்லாம் என் வீட்டாண்ட ஒண்ணு கூடி போச்சு.
ஏண்டா பாவே?
ஏற்கனவே குடிக்காரன், அந்த பொண்ணு வாயில அந்த பொண்ணு, அந்த பொண்ணு அடிச்சு சாவ வச்சு இப்ப இவன் செத்துட்டான் போல இருக்குது அப்படின்னு ஊரு மக்களா குத்து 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 பாத்துக்கிறானுங்க.
ஆமா. ஐயோ, மூவிட்டாண்ட.
அதுல ஒருத்தர சொல்றான், இனிமே பார்த்தா வேலைக்கு ஆகாது, பாடி நான் தச்சுட்டோம், கெட்ட பேர் தட்டுறா வாசக்காரன்.
என்ன சொன்னா? ஆவாது. டேய், சும்மா விட்டியானு எப்படியா?
ஓ எனக்கு வந்து பாரு கோவம். ஏய் யாராவா ஒருத்த செவுல் நாய் வர முடியும்.
டேய் ஏய்
நான் இந்த வருஷம் தான் கப்பல் 50,000 அட்வான்ஸ் நான் புதுசா வாசக்கார வச்சுக்கிறேன், எவனை இடிக்கு பண்ண அப்படி ஏது வந்து கேட்கலான்னு பாக்குறேன்.
டேய், கேட்க வேண்டித்தானே.
தோசை ஒன்னா.